ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my channel Movie Time Saver. And நான் உங்கள் ஹோஸ்ட் ராம். ஓ my God, எனக்கு இப்போ ரொம்ப ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஏன்னா இதுதான் என்னோட சேனலோட முதல் வீடியோ. அண்ட் ரொம்ப thanks guys. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் 2025 இந்த வருஷம் வெளிவந்த The Electric State. இந்த படத்தில் நமக்கு தெரிஞ்ச நிறைய பிரபலமான முகங்கள் நடிச்சிருக்காங்க. அண்ட் என்னோட இந்த ஜேர்னியில் நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் வித் that set வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற படம் The Electric State. And இந்த படம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா 1990ல் ஆரம்பிக்குது. அண்ட் இந்த படத்தோட ஆரம்பத்தில் நம்ம ஒரு குட்டி பையனை பார்க்குறோம். அவன் பேர் கிறிஸ்டோபர். அவன் என்ன பண்றான்னா ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். அண்ட் அவன் வந்து 3 மணி நேரத்திலேயே அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சு அவனோட டீச்சரை இம்ப்ரெஸ் பண்றான். என்னடா இவன் இல்லை இதை நம்ம எல்லாரும் செய்யறதானே, இதுல என்ன இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு இருக்கு அப்படின்னு கேட்கலாம். இது என்னன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம். அண்ட் இந்த எக்ஸாம் வந்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் எழுதி முடிக்க 3 நாள் ஆச்சு. அதனால இந்த வேர்ல்ட்லேயே இவன் தான் ஒரு ஸ்மார்ட்டான பையன் அப்படின்ட்டு வந்து இந்த கதையில வந்து இங்க தெரிவிக்கிறாங்க. அண்ட் நம்ம பையன் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வரும்போது அவனோட அக்கா மிச்சல் இவங்க நம்ம ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ல வந்து நம்ம மில்லி பாபி பிரவுன். ஸோ இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏய் தம்பி என்னடா இவ்வளோ ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் எழுதிட்டே இப்படி போச்சுன்னா நீ எனக்கு முன்னாடி காலேஜ் போயிடுவ போலன்ட்டு அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க. பட் இங்கே தான் வந்து நம்ம கிறிஸ்டோபர் என்ன சொல்றாங்கன்னா, அக்கா கவலைப்படாதீங்க, நான் வந்து காலேஜுக்கு போக விரும்பல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு வந்து அவங்க அக்கா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்டா அப்புறம் ஏன்டா இந்த எக்ஸாம் எழுத வந்தேன் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் அப்பா அம்மாக்காக தான் இதை எழுத வந்தேன், அண்ட் உன்னை விட்டுட்டு உனக்கு முன்னாடி காலேஜ் போக எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு வந்து நம்ம கிறிஸ்டோபர் வந்து சொல்லிடுவான். அப்பதான் வந்து அவங்க நடந்து போயிருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, அங்க வழியில நின்றுட்டு இருந்த ஒரு சோல்ஜர் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கிறிஸ்டோபரை பிடிச்சிட்டு, டேய் தம்பி என்னடா இந்த மாதிரி டிஷர்ட்ல போட்டிருக்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு திட்டாரு. இது ஏன்னா அந்த காலகட்டத்தில் மனிதர்களுக்கும் ரோபோட்ஸ்க்கும் இடையே வந்து ஒரு போர் நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருந்துச்சு. ஸோ இதை வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது மிச்சல் வந்து என்ன பண்றாங்க, கிறிஸ்டோபரை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் படத்தில் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ரோபோட்ஸ் இது வந்து எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு இதோட ஒரிஜின் ஸ்டோரி வந்து நமக்கு சொல்ல வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிறிஸ்டோபர் போட்டிருந்த டிஷர்ட்ல இருந்த பொம்மை வந்து அது ஒரு ரோபோட், அது பேர் வந்து காஸ்மோ. நம்ம ஷின்சான் மாதிரி அப்போ அந்த படத்தில் அந்த டைம் லைன்ல அது ஒரு ஃபேமஸான கார்ட்டூன் ஷோ. அண்ட் அந்த கார்ட்டூன் ஷோட ஹீரோ தான் நம்ம காஸ்மோ. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அந்த போர் நடக்கிற சூழ்நிலை இருந்தனால முன்னாடியே வந்து அந்த கார்ட்டூன் ஷோவையும் நிறுத்திட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ரோபோட்ஸ் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து என்ன நடக்குதுன்னா 1950 அந்த டைம்ஸ்ல வந்து நம்ம வால்ட் டிஸ்னி இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களோட பார்க்ஸ்ல வேலை செய்யறதுக்காக இந்த மாதிரி நிறைய ரோபோட்ஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. பட் வந்து அப்படி கண்டுபிடிச்ச இந்த ரோபோட்ஸ் வந்து வேலை செய்யறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த ரோபோட்ஸ் எல்லாம் மாஸ் ப்ரொடியூஸ் பண்ணி உலகம் ஃபுல்லா வந்துட்டு வேலை செய்யறதுக்காக டிஸ்பேச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்படி வந்து பல வருஷங்களுக்கு வந்து இந்த ரோபோட்ஸ் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் வேலை செஞ்சுட்டு தான் வந்துச்சு. பட் சடனா என்ன நடக்குதுன்னா, இந்த ரோபோட்ஸ்லாம் எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எங்களுக்கும் வந்து உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி உலகம் ஃபுல்லாக வந்து பல போராட்டங்கள் வந்து நடக்குது. அண்ட் இது எல்லாத்தையும் வந்து முன்னிருந்து நடத்துறது வந்து இந்த ரோபோட்ஸோட தலைவன் மிஸ்டர் பீனட். ஓகேங்களா? அண்ட் இப்படி வந்து பல போராட்டங்களும் பேச்சுவார்த்தைகளும் நடந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு போர் வந்து கூடிய சீக்கிரம் மனிதர்களுக்கும் இந்த ரோபோட்ஸ்க்கு இடையே வந்து ஆரம்பிக்குது. அண்ட் அந்த டைம்ல வந்து மனிதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரோபோட் வந்து நீங்க வீட்டில் வச்சிருந்தாலோ இல்லை ஹெல்ப் பண்ணாலும் வந்துட்டு நீங்க வந்து மனித குலத்துக்கு வந்து துரோகம் செய்றீங்க, நீங்க ஒரு ட்ரைட்டர் அப்படின்னு வந்து அறிவிக்கிறாங்க. பட் என்னதான் இவங்க இப்படி அறிவிச்சாலும் இந்த ரோபோட்ஸ்க்கு எதிர்த்து நடக்கிற இந்த போர்ல வந்து நம்ம மனிதர்களாக ஜெயிக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டைம்ல தான் வந்து நம்ம ஒரு சார்ஜன் ஜான் அப்படின்ற ஒரு கேரக்டர் பார்க்குறோம். இவர் தான் நம்ம வந்து சார்லாட், அவர் தான் கிறிஸ் பிராட். இவர் வந்து இந்த சார்ஜன் ஜானா நடிக்கிறாரு. அண்ட் இவர் வந்து டிவியில் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னா, நம்ம வந்து ஜெயிக்கவே முடியாது, இந்த ரோபோட்ஸை எதிர்த்து நம்மளால ஜெயிக்கவே முடியாது, ஏன்னா இந்த ரோபோட்ஸ் வந்து சாப்பிடாம தூங்காம கொள்ளாம நம்ம நாள் பூரா வந்து சண்டை போடுது, நம்மளால எப்படி வந்து இதுல எதிர்த்து சண்டை போட முடியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இப்படி வந்து 2 வருஷத்துக்கு வந்து மனிதர்கள் வந்து ரோபோட்ஸை எதிர்த்து போராடி தோத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு நாள் சென்டர் டெக்னாலஜிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய கம்பெனி, இந்த கம்பெனியோட ஃபவுண்டர் அவர் பேர் வந்து ஈத்தன். இவர் வந்து ஒரு கண்டுபிடிப்பை வந்து உலகத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்றாரு. இந்த கண்டுபிடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸ், இது பேர் வந்து நியூரர் அப்படின்னு பேர் வைக்கிறாரு. இந்த நியூரர் என்ன பண்ணுதுன்னா மனிதர்கள் வந்து இதை மண்டையில போட்டுக்கிட்டா இதை வச்சு வந்து அவங்க ஒரு ரோபோட் ட்ரோன் மாதிரி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு வந்து இவர் அனௌன்ஸ் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வென்ஷனை வச்சுட்டு இப்போ மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா சோல்ஜர் ரோபோட்ஸை கண்ட்ரோல் பண்ணி ரோபோட்ஸை எதிர்த்து போராடலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. ஸோ இந்த கண்டுபிடிப்பு போர்க்களத்துக்கு வந்த ரெண்டே வாரத்தில் வந்து மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா ரோபோட்ஸை எதிர்த்து ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் இதுக்கு வந்து கர்னல் பிராட்பெரி இப்படி ஒரு கேரக்டர் இருக்காரு. இவர் தான் நம்ம கஸ், ஓகேங்களா, ஃபுல் பேர்ல பிரேக்கிங் பேட்ல வில்லனா வருவார். ஸோ இவர் தான் வந்து நம்ம ஹியூமனிட்டி மனிதர்களோட ஹீரோ அப்படின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அண்ட் நம்ம ரோபோட்டோட தலைவன் இருக்காங்க பாத்தீங்களா, மிஸ்டர் பீனட். இவர் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பிரசிடென்ட்டையும் நம்ம இந்த சென்டர் டெக்னாலஜி ஃபவுண்டர் ஈத்தனையும் பார்த்துட்டு எல்லாரும் முன்னாடி ஒரு ட்ரீட்டி சைன் பண்றாங்க, நாங்க வந்து சரண் அடைகிறோம் அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மிச்ச உயிரோடு இருந்த பலாயிரம் ரோபோட்ஸை வந்து எல்லாரும் மனிதர்கள் வந்து பிடிச்சி இம்ப்ரெஷன் பண்றாங்க. எங்க போறாங்கன்னா ஒரு பாலைவனத்தில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து டெசிக்னேட் பண்ணி அதுக்கு பேர் எக்ஸ்க்ளூஷன் ஜோன் அப்படின்னு வச்சுட்டு இதுக்குள்ள தான் நீங்க ரோபோட்ஸ் எல்லாம் இருக்கணும் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னா போர் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த டிவைஸ்க்கு வந்து ஒரு வேல்யூ இருக்காதுல, அதாவது இந்த நியூரஸ். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி பணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈதன் என்ன பண்றாருன்னா அதோட ஸ்மாலர் வெர்ஷன், டொமஸ்டிக் வெர்ஷன் வந்து நம்ம சராசரி மக்களுக்காக ரிலீஸ் பண்றாரு நம்ம ஈதன். இந்த டிவைஸை வச்சுட்டு மனிதர்கள் இப்போ என்ன பண்ணலாம்னா ஒரே டைம்ல வந்துட்டு அந்த ரோபோட்ஸ் வச்சு வேலையும் பண்ணலாம் அண்ட் இவங்க வந்து உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு ஃபன்னும் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னா இவங்க மனிதர்களோட பிரெயினை வந்து 2 ஹெமிஸ்பியர்ஸாக பிரிச்சு ஒரு ஹெமிஸ்பியர் வந்து வேலைக்காகவும் இன்னொரு ஹெமிஸ்பியர் வந்துட்டு ஃபன் பண்றதுக்காகவும் அலாட் பண்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது தான் நம்ம படத்தோட கதை வந்து இன்னும் 2 வருஷம் முன்னோக்கி போய் 1994 போய் நிற்கிறோம். இப்போ வந்து நம்ம அக்கா மிச்சல பார்க்குறோம். இவங்க வந்து வீட்டில் வந்து அவங்க காலில் இருந்த ஒரு பிரேஸ்லெட் மானிட்டர் வந்து கட் பண்றதுக்காக கட்டிங் பிளேட் வச்சு என்ன பண்றாங்க. பட் அது வந்து முடியல. ஸோ அப்பதான் வந்து அவங்க ரூம்குள்ள ஒரு ரோபோட் வருது. அந்த ரோபோட்டை கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெட்னு ஒரு கேரக்டர். ஸோ இவர் வந்துட்டு நம்ம மிச்சலுக்கு என்ன சொந்தம்னு படத்தில் சொல்லல, பட் இவர் வந்து வராரு. இவர் வந்து நம்ம மிச்சலை வந்து திட்டிட்டு நீ வந்து நான் சொல்றதை கேட்கவே மாட்டேன், நீ வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஃபாஸ்டர் ஹோம்ஸ்ல இருந்து தப்பிச்சிருக்கலாம், பட் இங்க இருந்து தப்பிக்கவே முடியாது, ஏன்னா நான் இங்க இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. என்னடா ஃபாஸ்டர் ஹோம்ல சொல்றாங்க, மிச்சலோட ஃபேமிலிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கலாம். அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நோக்கி போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து மிச்சல் என்ன சொல்றாங்கன்னா அவங்க எடுத்து வச்சிருந்த கட்டிங் பிளேட்ல ஒழிச்சு வச்சுட்டு நான் வந்து வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும்போது வீட்டுக்கு வெளியே நிறைய பொருட்கள் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு நீ எக்ஸ்க்ளூசிவ் ஜோன்ல இருந்து தானே இது எல்லாத்தையும் தேடி வச்சிருக்க, இதெல்லாம் இல்லீகல் இல்லையா, இதனால நீ மாட்டிக்க மாட்டியா, அப்ப நான் எஸ்கேப் ஆயிருவேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு நம்ம இந்த டெட் என்ன சொல்றாருன்னா நான் வந்து யாருக்குமே தேவையில்லாத பொருளை தானே சேர்த்து வச்சிருக்கேன், இதனால எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம படத்துல சீன் மறுபடியும் மாறுது. இப்போ வந்து மிஷல் வந்து ஸ்கூல்ல இருக்காங்க. ஸோ இங்க ஸ்கூல்ல வந்து டீச்சரும் வந்து ட்ரோனா தான் இருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் எங்கேயோ உட்காந்துட்டு வந்து இந்த ட்ரோனை கண்ட்ரோல் பண்ணி கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ வந்து டீச்சர் என்ன சொல்றாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாரும் உங்களோட நியூரல்ஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை போட்டுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஸ்கூல்லையும் வந்து இப்போ ஒரு கம்பல்சரி கிளாஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நம்ம மிஷல் வந்து என்ன பண்றாங்கன்னா அதை வந்து போட்டுக்க மறுக்கிறாங்க. இதனால வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா டீச்சர் வந்துட்டு மிஷலை வந்து பிரின்சிபல் பார்க்க அனுப்பிடுறாங்க. அண்ட் இங்க தான் வந்து நம்ம பிரின்சிபலோட பேர் வந்து சப்லின்ஸ்கி அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கொஞ்சம் காமெடியான பேர் தான், பட் இருந்தாலும் இங்க அப்படி ஒருத்தங்க இருந்தா நம்ம கண்டிப்பா ஓட்டிருப்போம். ஸோ இந்த நம்ம பிரின்சிபல் என்ன பண்றாங்கன்னா மிஷலோட ப்ரொஃபைல பார்த்துட்டு அச்சோ உன்னோட மொத்த குடும்பத்தையும் நீ இழந்துட்டியாமா இந்த போர்னால அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு மிஷல் வந்து என்ன சொல்றாங்கன்னா போர்னாலலாம் அவங்க வந்து இறக்கல, அவங்க வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடா இப்படி ஒரு போர் நடந்துட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சா அப்படின்னு நம்ம வந்து இப்போ ஃபீல் பண்ணலாம். பட் அது என்ன ஏதுன்ட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நோக்கி போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பிரின்சிபல் என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி இந்த நியூரோ டிவைஸை நீ யூஸ் பண்ண வந்து உன்னோட பாஸ்ட் ட்ராமா வந்து நீ எஸ்கேப் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு டைலாக் கேட்டதுக்கப்புறம் மிஷல் வந்து அவங்க மெமரி லைன்குள்ள போயிறாங்க. அவங்க இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு நாள் வந்து பீச்சில் வந்து கிறிஸ்டோபர் கூட அவங்க விளையாண்டு இருக்கிறத நினைச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா திடீர்னு கிறிஸ்டோபர் வந்து பேனிக் அட்டாக் வந்தது. ஸோ வந்து இதை வந்து மிஷல் தான் வந்து அவனுக்கு கம்ஃபர்ட் பண்ணி இதுல இருந்து அவனை வெளியே வரக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஏன்னா இவன் என்னத்தையும் யோசிச்சே உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் வந்து அவங்களை கூப்பிடுறாங்க. அண்ட் மிஷல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இனிமே வந்து இந்த நியூரல் வந்து என்ன கம்பல் பண்ணி நான் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. அன்னைக்கு நைட் தூங்கும்போது வந்து மிஷல் வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் நடந்த அந்த நாளை வந்து எதிர்பார்க்கறாங்க, மீன் கனவு கண்டாங்க. அண்ட் அன்னைக்கு வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் எந்திரிக்கிறத வந்து நினைச்சு பார்க்கறாங்க. பட் அவங்களுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் வந்து என்ன சொல்றாங்க, அவர் யார் என்னன்ட்டு அவங்களால கிளியரா வந்து நினைச்சு பார்க்க முடியல. ஸோ அப்படி ஞாபகப்படுத்த ட்ரை பண்ணும்போது தான் திடீர்னு வந்து வெளியே ஏதோ சத்தம் கேட்டு அவங்க வந்து கண்முழிக்கிறாங்க. அண்ட் அப்போ வந்து எந்திரிச்சு வந்து பார்க்கறாங்க ஜன்னல் வழியா. அப்பதான் வந்து வீட்டுக்கு வெளியே யார்டில் வந்து என்னமோ நகரத்தை வந்து கவனிக்கிறாங்க. இதனால உடனே வந்து டார்ச் லைட் எடுத்துட்டு வெளியே போய் அது என்னது அப்படின்னு பார்க்க போறாங்க. அப்போ வந்து என்னமோ நகர்ந்து போய் ஒரு டேபிள் மேல நிறைய கண்ணாடி ஜார்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கண்ணு வந்து தெரியுது. அண்ட் இதை பார்த்துட்டு பயப்படுறாங்க. அண்ட் இவங்களோட சத்தம் கேட்டு இந்த டேபிள் வந்து திடீர்னு அப்படி தூக்கி வந்து வீசிடுது. ஸோ இதனால பயந்து போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மிஷல் வந்து வீட்டுக்குள்ள ஓடி போய் டெட்டை வந்து எழுப்புறாங்க. பட் அவன் வந்து அந்த நியூரோல மாட்டிட்டு கனவு உலகத்துல அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கான். ஸோ இந்த டைம்ல என்ன ஆகுதுன்னா, அந்த வெளியே இருந்த ஆள் வந்துட்டு வீட்டுக்குள்ள புகுந்துன்றாங்க. ஸோ இந்த சத்தத்தை கேட்டு மிஷல் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரூம் ஓடி போய் பெட் கீழே ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அப்பதான் வந்து நமக்கு தெரிய வருது, இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச ஆள் வந்து ஒரு ரோபோட். மிஷல் வந்து அடடா இப்படி ஒரு ரோபோட் வந்து வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு பயந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ரோபோட் என்ன பண்ணிருக்குன்னா அந்த பெட்டை வந்து ஈஸியாக வந்து தூக்கிடுது. அப்பதான் வந்து நம்ம மிஷல் வந்து பாக்குறாங்க, இந்த ரோபோட் வந்து நம்ம படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தோம்ல, கிறிஸ்டோபர் வந்து ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாரு. அந்த டிஷர்ட்ல ஒரு ரோபோ இருந்துச்சு. அந்த ரோபோ பேர் காஸ்மோ. அந்த கோஸ்மோ மாதிரியே இந்த ரோபோட் இருக்கு. பட் இருந்தாலும் மிஷல் வந்து பயந்து போய் ரூமோட கார்னருக்கு ஓடி போயிறாங்க. அண்ட் அவங்க கையில வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு. இதை வச்சு அந்த ரோபோட்டை வந்து பயமுறுத்தி வெளியே துரத்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் என்ன பண்ணுதுன்னா அந்த ரோபோட் வந்துட்டு அவங்க அதோட கையை வந்து யூஸ் பண்ணி சில கெஸ்டர்ஸ் எல்லாம் காட்டி இந்த மாதிரி நான் உன்னை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு வந்து சொல்ல வருது. அண்ட் இந்த ரோபோட்ஸ் எல்லாம் பேசும், பட் இதனால பேச முடியல அப்படின்னு நினைச்சிட்டு வந்து மிஷல் வந்து என்ன கேட்கறாங்க, உனக்கு என்னாச்சு, ஏன் பேச மாட்டேன் அப்படின்னு கேட்கும்போது தான் காஸ்மோ வந்து அது அவங்க கிட்ட வந்துட்டு அவங்களோட மண்டையை ஓப்பன் பண்ணி காட்டுது. அப்போ வந்து மிஷல் வந்து அதோட மண்டைக்குள்ள ஏதோ ஒரு ஒயர் வந்து லூஸ் ஆயிருக்கு வந்துட்டு அதை வந்து ஸ்க்ரூ டிரைவர் வச்சு டைட் பண்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி காஸ்மோவால நார்மலாக வந்து பேச முடியல. ஏன்னா சில டைலாக்ஸ் தான் வந்து அதோட சர்க்கியூட்ல வந்து கோடிங் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதனால என்ன பண்ணுதுன்னா அந்த காஸ்மோ வந்துட்டு என்ன பண்ணுது, மிஷலோட ரூம்ல வந்து அவங்களோடவும் அவங்களோட தம்பி கிறிஸ்டோபரோடையும் ஒரு போட்டோ ஒன்று இருக்குது. அதை உடனே எடுத்துட்டு கிறிஸ்டோபரை கை காட்டிட்டு நான் தான் நான் தான் அப்படின்னு வந்து சொல்லுது. மிஷலுக்கு வந்து ஒண்ணுமே புரியல, என்னடா அது என்னடா சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ வந்து அதுக்கிட்ட வந்து புடுங்க ட்ரை பண்றாங்க. பட் இந்த ஒரு சம்பவத்தில் வந்து என்ன ஆயிருதுன்னா அந்த காஸ்மோ வந்து தள்ளி போய் பின்னாடி இந்த செல்ஃப் மேல இடிச்சு டம்னு கீழே விழுந்தது. இப்படி ஒரு சத்தம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம டெட் வந்து எந்திரிச்சு மிஷலோட ரூமுக்கு வந்து என்னடா அது அப்படின்னு வந்து பார்க்க வராரு. அண்ட் அப்பதான் வந்துட்டு மிஷல் வந்து ரோபோட் கூட இருக்கிறது பார்த்துட்டு மிஷல் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி ரோபோட் கூட இருக்கிறது வந்து இல்லீகல் தெரியாத, அவனை போட்டு ஜெயில போட்டுருவாங்க, உன்னால எனக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. பட் மிஷல் வந்து நான் உன்னை எத்தனை வாட்டி ஹெல்ப் ட்ரை பண்ணேன், நீ தான் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டாங்க. அண்ட் இதை கேட்டுட்டு டெட் டென்ஷன் ஆகி மிஷல் வந்து தள்ளி விட்டுறாங்க. அப்போ வந்து காஸ்மோ வந்து என்ன பண்ணுதுன்னா மிஷல் வந்து பிடிச்சிட்டு அந்த கார்ட்டூனை பார்த்துட்டு கிறிஸ்டோபர் வந்து ஒரு சிக்னல் வந்து சொல்லுவார், காஸ்மோ மாதிரியே சீன்ட்டு அப்படி ஒரு சிம்பிள் கட்டுவார். அதே இதை வந்து அந்த காஸ்மோ வந்து செய்யுது. இதை பார்த்துட்டு ஒரு வேளை இந்த ரோபோட் சொன்னது உண்மையோ, இதுதான் நம்ம தம்பி அப்படின்னு வந்து மிஷல் வந்து நினைச்சு பார்க்கறாங்க. ஸோ இதுக்கப்புறம் காஸ்மோ என்ன பண்ணுதுன்னா ஓடி போய் டெட் வந்து ரூம் விட்டு வெளியே தள்ளி விட்டுருது. அண்ட் இதனால வந்து டெட் ரொம்ப கோவமாயி என்ன பண்றாருன்னா அவரோட கோல்ஃப் கிளப் எடுத்துட்டு காஸ்மோ வந்து அடிக்க போறாரு. பட் காஸ்மோ ஆல்ரெடி ஒரு இரும்பு ரோபோ, அதனால அதுக்கு ஒன்றும் ஆகல. அந்த கோல்ஃப் கிளப் வந்து உடஞ்சு போயிருது. அண்ட் அது வந்து டெட் வந்து மறுபடியும் தள்ளி விட்டுது. இதனால இப்போ டெட் போய் எங்கேயோ போய் இடிச்சுக்கிட்டு ஒரு மண்டியில் வந்து காயமாயிருது. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு டெட் வந்து உடனே ஃபோன் எடுத்து போலீஸ் ஃபோன் பண்ண ட்ரை பண்ணாரு. ஆனால் மிஷல் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் டேசர் எடுத்து அவர் மேல ஷாக் அடிச்சு அவர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா மிஷலும் காஸ்மோ வந்து டெட்டோட கார் எடுத்துட்டு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் மிஷல் வந்து அவங்களோட கார்ல இருந்த அந்த மானிட்டர் வந்து எடுத்து காட்டுறாங்க. பட் காஸ்மோ ஆல்ரெடி ரோபோ, அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மிஷின், அதனால வந்து ஈஸியாக வந்து ரெண்டு விரலை வச்சு அந்த மானிட்டர் வந்து உடச்சு போட்டுருது. அண்ட் மிஷல் வந்து என்ன சொல்றாங்கன்னா காஸ்மோ கிட்ட எனக்கு இந்த கார்ல ஓட்ட தெரியாது, என்ன பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தான் டெட் வந்து அவரோட நியூரலை மாட்டி அவரோட ரோபோ வந்து வெளியே வந்து குதிக்க வச்சாரு. ஸோ இதை பார்த்துட்டு வேற வழி இல்லாம மிஷல் வந்து எப்படியோ தட்டு தர மாதிரி அந்த காரை ஓட்டி டெட் வந்து தள்ளி விட்டுட்டு அந்த ஏரியா விட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அடுத்த நாள் காலையில வந்து காட்டுறாங்க. அண்ட் அந்த கார் வந்து நடு ரோட்ல நின்றுது. ஏன்னு பார்த்தா காரோட முன்னாடி டயர் வந்து பஞ்சர் ஆயிருது. சரி இதை அப்படியே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஸ்பேர் இருக்கா அப்படின்னு வந்து மிஷல் பாக்குறாங்க. ஆனா வண்டியில ஸ்பேர் எதுவும் இல்ல. சரி இந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மிஷல் வந்து காஸ்மோ கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என் தம்பி வந்து உயிரோட இருக்கானா, அவன் எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தான் காஸ்மோ வந்து சொல்லுதுன்னா உன் தம்பி வந்து உயிரோட தான் இருக்கான், அவன் வந்து என்ன வந்து ஒரு இடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொல்லுது. இதை கேட்டு மிஷல் வந்து அவன் எங்க இருக்கான், எப்படி அவனை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது காஸ்மோ வந்து இறங்கி போய் ஒரு சைன் போர்டு வந்து காட்டுது. அந்த சைன் போர்டில் என்ன இருக்குன்னா நம்ம சென்டர் டெக்னாலஜி இருக்கு பார்த்தீங்கன்னா அதோட பேர் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னா காஸ்மோ வந்து ஒரு டாக்டர் பேப்பர் ஒரு ஜூஸ் can காட்டிட்டு ஒரு டாக்டர் கண்ணாடி போட்டுப்பாரு அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து சிக்னல் காட்டுது. அண்ட் அப்பதான் வந்து நம்ம மிஷலுக்கு வந்து ஞாபகம் வந்து வருது. அவங்க ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் ஒரு டாக்டர் வந்து அவங்க பார்ப்பாங்களா, அந்த டாக்டர் பேர் வந்து டாக்டர் ஆம்ஹர்ஸ்ட். அந்த ஆம்ஹர்ஸ்ட் பேர் வந்து வாய்க்கு நுழைய கொஞ்சம் கஷ்டமா இருக்கனால அவர் டாக்டர் மட்டும் தான் கூப்பிடுறேன். ஸோ அந்த டாக்டர் வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சாரி மிஷல், என்னோட குடும்பம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்றாரு. இப்போ பிரசன்ட் வரும். மிஷல் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மேப் எடுத்துட்டு காஸ்மோ வந்து இந்த டாக்டர் எங்க இருக்காரு, என் தம்பி எங்க இருக்கான் அப்படின்னு காட்டு அப்படின்னு வந்து கேட்கறாங்க. உடனே அந்த காஸ்மோ என்ன பண்ணுதுன்னா இந்த எக்ஸ்க்ளூஷன் ஜோன் ஒரு ஜோன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள இருக்கிற ஒரு ஏரியா வந்து பின் பாயிண்ட் பண்ணுது. பட் அங்கதான் வந்து ரோபோட்ஸ்லாம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம எப்படி போறது, நமக்கு அது டேஞ்சர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பிளான் வந்து எப்படியாவது யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிஷல் நினைக்கும் போது தான் அந்த டெட் இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து எக்ஸ்க்ளூஷன் ஜோன் வந்து நிறைய பொருள் வந்து தேடி வச்சிருப்பாரு. ஸோ இந்த பொருள்லாம் வந்து அவருக்கு எப்படி கிடைக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தான் அந்த கார்ல இருக்கிற சில ஐட்டம்ஸ் வந்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு தேடும்போது தான் நிறைய லெட்டர்ஸ் வந்து இருக்குது. அந்த லெட்டர்ஸ் வந்து நியூ மெக்சிகோல இருக்கிற ஒரு ஆளோட அட்ரஸ் இருக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க. ஸோ இந்த ஆளை போய் பார்த்தா இவர் வந்து நமக்கு எக்ஸ்க்ளூஷன் ஜோனுக்குள்ள போறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு மிஷலோ காஸ்மோ இப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு ட்ரெயின்குள்ள வந்து பூந்துட்டு அவங்க வந்து பாதி வழியா எப்படி ட்ரெயின் வழியா போயிடறாங்க. அண்ட் மீதி வழி வந்து நடந்து தான் போறாங்க. எப்படி வந்து கூடி சீக்கிரம் அந்த சாயந்தரம் வந்துட்டு அந்த அட்ரஸ் வந்து ரீச் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து மிஷல் வந்து ஒரு கடைக்கு போய் சாப்பிட்றதுக்கு ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ வந்து அங்க ஒரு ட்ரக் வந்து வரதை பார்த்துட்டு காஸ்மோ இழுத்துட்டு போய் ஒரு சந்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் வந்து அந்த ட்ரக்கோட டிரைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சார்ஜன் ஜான். அந்த போர் நடக்கும்போது டிவில பேட்டி கொடுத்துருப்பார்ல நம்மளோட ஸ்டார் லார்ட் கிறிஸ் பிராட், அவர் தான் வந்து அந்த ட்ரக்கோட ஓனர். அவர் வந்து இறங்கி வந்து அந்த அட்ரஸ்ல இருக்கிற அந்த லெட்டர்ஸ்லாம் எடுத்துட்டு பார்க்கும்போது ஸோ நம்ம தேடி வந்த ஆள் வந்து இவர் தான் அப்படின்னு வந்து மிஷல் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு ட்ரோன் ஒரு ரோபோ வந்து அங்க வருது. ஸோ அந்த ரோபோ கிட்ட வந்து நம்ம ஜான் வந்துட்டு ஒரு துப்பாக்கி வந்து விற்கிறாரு. ஆனா அந்த துப்பாக்கி வாங்கிட்டு அந்த ரோபோ என்ன பண்ணுதுன்னா ஜானியே பார்த்து அதை நீட்டிட்டு நான் கொடுத்த பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்லுது. இப்போ ஜான் வந்து ஆல்ரெடி இதுக்கு ரெடியாக தான் வந்துருப்பார் போல. அப்படி சைடில் சாஞ்சதும் அவர் பின்னாடி வந்து ஒரு எலக்ட்ரிக் ஷாக் ஒரு பீம் வந்து அந்த ரோபோட்டை வந்து அட்டாக் பண்ணிடுது. ஸோ இதனால அந்த ரோபோ வந்து மங்கி விழுந்தது. ஸோ இதை வந்து யார் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரோபோ, அது பேர் வந்து ஹெர்மன். அந்த ரோபோ தான் நம்ம ஜானோட ஹெல்ப்பர் ரோபோ. ஸோ ஹெர்மன் வந்து இறங்கி வந்து ஜானுக்கு வந்து அந்த ரோபோ இறக்கி அந்த வழியில இருந்து எடுத்து போக ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை வந்து சான்ஸா யூஸ் பண்ணிட்டு மிஷலும் காஸ்மோ என்ன பண்றாங்கன்னா அந்த ட்ரக்குள்ள ஏறிடுறாங்க. ஸோ இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கும்போது தான் நம்ம மிஷல் கொண்டு வந்த கார் பக்கத்துல நம்ம இந்த யார் அவர் நம்ம கர்னல் பிராட்பெரி இவரோட ரோபோ வந்து அந்த காரை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்குது. இவரை வந்து மறுபடியும் வந்து பார்ப்போம், ஓகேங்களா. ஸோ இப்போ நம்மளோட மெயின் பாகத்துக்கு வந்தோம்னா நம்ம ஜான் ஹெர்மனும் வந்துட்டு இப்போ வந்து அவங்களோட இடத்துக்கு வந்து சேர்ந்துறாங்க. அடுத்த நாள் காலையில வந்துட்டு இது எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்க்ளூஷன் ஜோன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு வெளியே இருக்கிற ஒரு மைனுக்கு என்ன சொல்றது, மைன் சுரங்கம், சுரங்கம். அங்க வந்து தான் அவங்களோட ஐட்டம்ஸ் எல்லாம் ஒளிச்சு வைக்கிறாங்க. அண்ட் ஜான் ஹெர்மன் வந்து அவங்க கொண்டு வந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து எடுத்து உள்ள வச்சிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு என்ன தெரியாதுன்னா மிஷலும் காஸ்மோ வந்து அவங்க ட்ரக்குள்ள ஒரு டப்பாக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்கன்னு தெரியாது. ஸோ கொஞ்சம் நேரம் கழிச்சு ஜான் ஹெர்மன் வந்துட்டு ஏதோ ஒரு டிஸ்கஷன் வந்து ரொம்ப இன்வால்வ் அப்படி பேசிட்டு இருக்கும்போது மிஷலும் காஸ்மோ என்ன பண்றாங்கன்னா இவங்க கவனிக்காம நம்ம வந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த காஸ்மோ வந்து என்ன பண்ணினா ஒரு மீன் பொம்மை வந்து வச்சது. அண்ட் அந்த மிதிச்சனால அந்த பொம்மையில இருந்து சத்தம் வருது. இதனால அவங்க ரெண்டு பேரும் வந்து மாட்டிக்கிறாங்க. அண்ட் ஜான் ஹெர்மன் வந்து அவங்க சுத்தி வச்சு நீங்க யார் எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்பதான் வந்து மிஷல் வந்து அவங்களோட தம்பி பத்தி இந்த ரோபோ பத்தி எல்லாம் சொல்லிட்டு நீங்க தான் வந்து இந்த டாக்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு எக்ஸ்க்ளூஷன் ஜோனுக்குள்ள எனக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் ஜான் வந்து ஸ்ட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. கரெக்டா அந்த டைம்ல வந்து அங்க இருந்த லிஃப்ட் வந்து மேல போகுது. அண்ட் ஜான் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இங்க எவனோ நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டான்டா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஸோ லிஃப்ட் கீழே வரும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா நம்ம கர்னல் பிராட்பரி இருக்கார்ல அவரோட ரோபோட் வந்து இறங்கி வருது. அந்த ரோபோ வந்து என்ன சொல்லுதுன்னா இந்த இடத்த வந்து கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ் வந்து நாங்க பிடிச்சிட்டோம், நீங்க வந்து மரியாதையை கையை தூக்கிட்டு வெளியே வாங்க அப்படின்னு வந்து சொல்லுது. ஐயோ மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஜான் என்ன பண்றாங்கன்னா மிஷல் வந்து என்னோட தங்கச்சி, நாங்க வந்து அண்ணன் தங்கச்சி அப்படி இப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆக ட்ரை பண்றாரு. பட் நம்ம பிராட்பரிக்கு வந்து ஆல்ரெடி மிஷல் யாருன்னு தெரியும். அண்ட் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீ உன்னை வந்து நான் அரெஸ்ட் பண்றேன், ஏன்னா நீ வந்து ரோபோட்டுக்கு ஹெல்ப் பண்ணிருக்க அப்படின்னு வந்து சொல்றாரு. கரெக்டாக அந்த டைம்ல ஹெர்மன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம பிராட்பரியா அதோட எலக்ட்ரிக் கன் வச்சு ஷூட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுது. பட் பிராட்பரிக்கு வந்து இது சென்ஸ் ஆகி என்ன பண்றாருன்னா, நம்ம ஜான் வந்து முன்னாடி பிடிச்சி அவர் வந்து ஷீல்டா வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிராட்பரி வந்து அவர் வச்சிருந்த துப்பாக்கி வச்சு ஒரே சூடு தான் சுடுறாரு. அதுல இருந்து அந்த ரூம் பாதியா வந்து பிரிஞ்சு போயிருது, எல்லாமே உடஞ்சு போயிருது. ஐயோ எப்படியா தப்பிச்சிடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோபோட்ல போடும்போது பிராட்பரி வந்து அவங்க காஸ்மோவையும் ஹெர்மனையும் வந்து கார்னர் பண்ணிடுறாரு. அப்போ வந்து மிஷல் என்ன பண்றாங்கன்னா, ஒரு குட்டி ஃபயர் எக்ஸ்டிங்விஷரை தூக்கிட்டு பிராட்பரியை அடிக்க வராரு. பிராட்பரி ஒரு ரோபோ, அதை வந்து ஈஸியாக பிடிச்சிட்டு டம்முன்னு அப்படியே நசுக்கிறாரு. இதனால ரூம் ஃபுல்லாக வந்து ஸ்மோக்கால ஃபில் ஆயிருது. அடுத்து வந்து ஜான் வந்து கையை தட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு மிஷல் கை தட்டதும் சுரங்கத்துல இருந்து எல்லா லைட்ஸும் வந்து ஆஃப் ஆயிருது. அதுக்கப்புறம் வந்து அங்க இருந்த நிறைய மீன் பொம்மைகள் வந்து பாட ஆரம்பிக்குது. இதனால வந்து நம்ம பிராட்பரி வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிருது. இந்த சான்ஸை யூஸ் பண்ணிட்டு ஜான் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட அந்த துப்பாக்கி வச்சு சுட ட்ரை பண்றாரு. பட் பிராட்பரி ஒரு ரோபோ, அதனால அவருக்கு ஒண்ணுமே ஆகல. இதுக்கப்புறம் பிராட்பரி என்ன பண்றாருன்னா, ஜான் வந்து பிடிச்சி அப்படியே கழுத்தை பிடிச்சி அப்படியே அலேக்கா தூக்குறாரு. அண்ட் இதை பார்த்துட்டு வந்து மிஷலும் காஸ்மோ என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து சரண்டர் ஆகிறோம், அவர் வந்து ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ பிராட்பரி வந்து ஜானை தூக்கி போட்டு அவங்க ரெண்டு பேரையும் நோக்கி நடந்து வராங்க. நடந்து வந்துட்டு இந்த ரோபோ காஸ்மோ வந்து நான் டீஆக்டிவேட் பண்ண போறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. பட் கரெக்டாக அந்த டைம்ல ஹெர்மன் என்ன பண்ணுதுன்னா, அங்க தொங்கிட்டு இருந்த ஒரு பெரிய ஒரு கிளா ஒன்று இருக்குது, புல்டோசர் கிளா மாதிரி, அதை வந்து ரிலீஸ் பண்ணுது. இது வந்து கரெக்டாக நம்ம பிராட்பரியோட மேல வந்து விழுது. அதனால வந்து பிராட்பரி வந்து அங்கேயே வந்து நின்றாரு. ஆனால் நசுங்கல ஒன்னாகல. அதுக்கப்புறம் வந்து அங்க ஒரு மைனிங் வண்டி இருக்குது. அதில் ஏறி வந்து நம்ம எப்படியே மைன் குள்ள எஸ்கேப் பண்ணலாம் அப்படின்னு வந்துட்டு மிஷல் காஸ்மோ எல்லாம் ஏறாங்க. பட் நம்ம தெரிஞ்ச மாதிரியே தான் நம்ம ஜான் வந்து என்ன பண்றாங்க, சாவியை தேடிட்டு டைம் வேஸ்ட் பண்றாரு. ஸோ இந்த டைம் வேஸ்ட் பண்ண கேப்ல வந்துட்டு நம்ம பிராட்பரி அந்த பெரிய கிளா வந்து தூக்கி போட்டுட்டு அவங்க ஏறி உட்கார்ந்து அந்த வண்டி மேல சுட்டுறாரு. இதனால எல்லாரும் வெளியே விழுந்துறாங்க. பிராட்பரி வந்து இப்போ நம்ம காஸ்மோ உனக்கு டீஆக்டிவேட் பண்றதுக்கு டைம் இல்லை, நான் சுட போறேன் அப்படின்னு சொல்லி துப்பாக்கி தூக்கும்போது ஹெர்மன் வந்து அந்த துப்பாக்கியை தட்டி விட்டுறாரு. அந்த இப்போ வந்து ஹெர்மனும் காஸ்மோ வந்துட்டு பிராட்பரி கூட சண்டை போட்டுருக்காங்க. ஸோ இதை வந்து சான்ஸா யூஸ் பண்ணிட்டு மிஷல் வந்து அங்க நின்று இருந்த ஒரு புல்டோசர் ஆன் பண்ணிட்டு ஓடி வந்து நேரா பிராட்பரி மேல ஏத்திடுறாங்க. அண்ட் அப்படியே போய் செவுத்துல வந்து பிராட்பரியை நசுக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அந்த சுரங்கத்தோட செவுரு எல்லாமே இடிஞ்சு விழுக ஆரம்பிக்குது. அண்ட் நம்ம குரூப் வந்து சக்சஸ்ஃபுல்லா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துறாங்க. ஆனா நம்ம பிராட்பரி வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிறார். இவ்வளவு நாளா கட்டி காப்பாத்துற என்னோட வீடு இடிஞ்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஜான் வந்து கோவத்துல கத்துறாரு. மிஷலை பார்த்து திட்டுறாரு, இது எல்லாமே உன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பட் அந்த டைம்ல வந்து ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. ஐயோ மறுபடியும் யாரா வந்தா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு சின்ன குகைக்குள்ள பக்கத்துல ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்பதான் வந்துட்டு ரெண்டு ஸ்கேவஞ்சர் ரோபோட்ஸ் அப்படின்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இதுக்கெல்லாம் என்னன்னா, இதுக்கு வந்து யார் கண்ட்ரோலையும் இல்லாம அது வந்து என்ன சொல்றது, ரவுடிஸ் மாதிரி சுத்துற ரோபோட்ஸ். இதுக்கு வந்து அதோட பார்ட்ஸ் சரி பண்றதுக்காக தேடிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜான் போய் என்ன பண்றாங்கன்னா, அதுக்கு ரெண்டையும் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் வந்து அவரோட கராஜ் வெளியே இருக்குது, அதை வந்து திறக்கிறாரு. அதுக்குள்ள வந்து ஒரு வேனும் ஒரு பெரிய ரோபோ சூட் இருக்கு. ஸோ இந்த ரோபோ சூட்டை வந்து ஹெர்மன் வந்து யூஸ் பண்ணி ஒரு பெரிய ரோபோ வந்து மாறி இருக்கு. ரோபோக்கே ரோபோவா அந்த மாதிரி, ஓகேங்களா. ஸோ வந்து மிஷன் வந்து என்ன ட்ரை பண்றாங்கன்னா, சரி இப்போ இருக்கிற இடம் தான் போச்சு, எங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு ஜான் வந்து கன்வின்ஸ் பண்ணி அடுத்த சீன்ல வந்து நம்ம பெரிய ஹெர்மன் வந்து ஒரு வேனை தூக்கிட்டு போறாங்க. அந்த வேனுக்குள்ள வந்து ஜான், மிஷல், காஸ்மோ மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாரும் வந்துட்டு இப்போ எக்ஸ்க்ளூஷன் ஜோனுக்குள்ள நோக்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த வழியில வந்துட்டு நிறைய ரோபோட்ஸ் வந்து டிஸ்ட்ராய் ஆகி அங்கங்க அப்படியே கிடக்கிறத வந்து மிஷல் பார்க்கறாங்க. சரி என்னடா போற வழியில ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜான் என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து ஹெர்மன் எப்படி மீட் பண்ணேன் அப்படின்ற கதையை வந்து சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இப்படி போர் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்துட்டு ஜானோட டீம் வந்து ரோபோட்ஸ் எதிராக வந்து தோத்துறாங்க. அவ்வளோதான்டா நம்ம கதை முடிஞ்சது அப்படின்னு ஜான் வந்து கவலைப்பட்டிருக்கும் போது தான் ஹெர்மன் வந்து நம்ம ஜானை பார்த்துட்டு சுடாம காப்பாத்திட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஜான் என்ன பண்றாங்கன்னா, ஹெர்மனை கூட்டிட்டு போயிட்டு அவரோட சுப்பீரியர்ஸ் கிட்ட இந்த மாதிரி ஹெர்மன் மாதிரி நல்ல ரோபோட்ஸ் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. பட் அவரோட சுப்பீரியர்ஸ் வந்து கேட்கல, ரோபோட்ஸ்னாலே கெட்டதுதான், இதை தூக்கி முதல்ல வெடிச்சு போடுறோம் அப்படின்னு சொன்னனால நம்ம ஜான் வந்து மனசோட போய் ஹெர்மனையும் கூட்டிட்டு அவங்க வந்து வெளியே தப்பிச்சு வந்துறாங்க. அண்ட் அன்னையில இருந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த கேப்ல வந்து நம்ம சென்டர் டெக்னாலஜியோட தலைவர் இருக்கார் பாத்தீங்களா, ஈதன். இவர் வந்து பார்க்கலாம். இவர் வந்து அவர்கிட்ட இருந்த நியூரர் வச்சு அவங்களோட இறந்து போன அம்மா கூட ஒரு மெமரி வந்து ரிலீவ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஹாலோகிராம் மாதிரி கிரியேட் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. பட் அந்த டைம்ல வந்து அவங்களோட அம்மாவோட ஹாலோகிராம் வந்து வேலை செய்ய ஸ்டாப் பண்ணுது. அண்ட் அவரோட நியூரர் வந்து ஏதோ மால் ஃபங்க்ஷனால ஆஃப் ஆயிருது. இதனால அதை வந்துட்டு என்னெல்லாம் நடக்குது, ஏன் இப்படி பிரச்சனை எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அவரோட டீமை பார்த்துட்டு திட்டுறாரு. ஏன்
இப்படி நடக்குது, என்ன கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு வந்து கேட்கறாரு. அப்பதான் வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வந்து நமக்கு தெரிய வருது. என்னன்னா அவங்களோட சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட கிறிஸ்டபர் வந்து முழுசா இங்க இல்ல, அவரோட ஒரு பாதி வந்து ரோபோட் வழியா வெளியே தப்பிச்சு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த கிறிஸ்டபர் வந்து நம்ம பிடிக்கலன்னா நம்மளோட மொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகி நம்ம கம்பெனி இழுத்து மூட வேண்டியதான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஈத்தன் வந்து என்ன பண்றாங்கன்னா, நம்ம கர்னல் பிராட்பரி இருக்கு பாத்தீங்களா, அவருக்கு வந்து சீக்கிரட்டா ஒரு கனெக்ஷனை போட்டு வர்ச்சுவல் வேர்ல்ட்ல ஒரு மீட்டிங் போடுறாங்க. இந்த மாதிரி எங்க கிட்ட இருந்து ஒரு ரோபோ தப்பிச்சு போயிடுச்சு, நீங்க இந்த ரோபோ கண்டிப்பா தேடுவீங்கன்னு எனக்கு தெரியும், அந்த ரோபோ பிடிச்சிங்கன்னா அதை வந்து எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு வந்து நம்ம பிராட்பரி கிட்ட வந்து ஈத்தன் வந்து சொல்றாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்து பிராட்பரி வந்து அவரோட நியூரரை போட்டுக்கிட்டு அந்த சுரங்கத்துல ஆஃப் ஆகி கிடந்த அவரோட ரோபோ வந்து மறுபடியும் வந்து ஆன் பண்றாங்க. ஸோ இந்த சமயத்துல வந்து நம்ம ஜான், மிஷல், காஸ்மோ இவங்கெல்லாம் வந்து ஒரு ஏரியா வந்து ரீச் பண்றாங்க. அந்த ஏரியா பக்கத்துல வந்து ஒரு மால், அபேண்டன்ட் மால், ஆள் இல்லாத ஒரு மால் இருக்கிறத வந்து பாக்குறாங்க. இப்போ நம்ம ஜான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மால்குள்ள போனா கொஞ்சம் நமக்கு சாப்பாடு வந்து கிடைக்கலாம், ஸோ இதுக்குள்ள போயிட்டு நம்ம சாப்பாடு தேவையான எடுத்துட்டு நம்ம வந்து ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இவர் இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த மால்குள்ள இருந்த ரோபோட்ஸ் வந்து இவங்களை நோட்டீஸ் பண்ணிட்டு இவங்க மேல ஃப்ரிட்ஜில் வந்து தூக்கி போட ஆரம்பிக்குது. ஸோ இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து ஹெர்மன் வந்து அந்த வேனை தூக்கிட்டு ஓடுது. பட் அந்த ரோபோட்ஸ் தூக்கி போற ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. ஸோ ஹெர்மனை இடிச்சு அந்த ரோபோ உடச்சிட்டு அந்த வேனும் வந்து கவுந்துருது. என்ன ஏதுன்னு நடக்குது அப்படின்ட்டு இவங்களுக்கு தெரியறக்குள்ளவே அவங்கள வந்து நிறைய ரோபோட்ஸ் வந்து சுத்தி வளைச்சிருது. அண்ட் இவங்களை பிடிச்சிட்டு அந்த மாலை நோக்கி கூட்டிட்டு போகுது. ஸோ இந்த மால்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ரோபோட் கூட்டமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அண்ட் அந்த மாலுக்கு வெளியே வந்து மிகப்பெரிய ஒரு ரோபோ வந்து கூட எட்டி பாக்குது. ஸோ இப்போதான் வந்து அந்த ரோபோட்ஸ்களின் தலைவரான மிஸ்டர் பீனட் வந்து வெளியே வராரு. சாரி இப்போ அவங்கள நாங்கள் சோல்ஜர்ஸ் நினைச்சு தெரியாம அட்டாக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கறாரு. ஸோ இந்த ரோபோ கொஞ்சம் நல்லா தான் இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு மிஷல் வந்து அவங்களோட மொத்த கதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அண்ட் இதை கேட்டுட்டு நம்ம மிஸ்டர் பீனட் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து இந்த டாக்டர் வந்து தெரியும் நினைக்கிறேன், கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி என்ன தேடி வந்தாரு, இந்த மாதிரி என்னோட ரிசர்ச் வந்து நான் ஹியூமன் மிஷின் இன்டராக்ஷன் பத்தி நான் ரிசர்ச் பண்றேன், எனக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னு கேட்டு வந்தாரு. பட் அப்போ இருந்த கான்ல வந்து நான் அவரை அடிச்சு துரத்திட்டேன், அதுக்கு நான் அவரை பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து மிஸ்டர் பீனட் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதை கேட்டுட்டு மிஷல் என்ன பண்றாங்கன்னா, ஸோ அந்த டாக்டர் வந்து கண்டிப்பா இந்த எக்ஸ்க்ளூஷன் ஜோன்குள்ள தான் இருக்காரு, அவர் எப்படியா கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போறாங்க. பட் நம்ம ஜான் வந்து அவங்களை தடுத்து நிறுத்திட்டு, ஆல்ரெடி இந்த ஏரியா ரொம்ப டேஞ்சர், நேரத்துக்கு எங்க போற, கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும், இங்கே வெயிட் பண்ணுமா, நம்ம நாளைக்கு காலையில வந்து போய் தேடிக்கலாம் அப்படின்னு வந்து மிஷலை கன்வின்ஸ் பண்ணி அங்கேயே இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஸோ இப்படி இருக்க அன்றைக்கி நைட் வந்து மிஷல் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தம்பி கிறிஸ்டோபரோட ஸ்பெண்ட் பண்ண லாஸ்ட் கிறிஸ்மஸ் அந்த டைம் வந்து நினச்சி பார்க்குறாங்க. அண்ட் அப்போ வந்து கிறிஸ்டோபர் கிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ காலேஜுக்கு எனக்கு முன்னாடி போயிட்ட, இப்படி நீ போனதுக்கப்புறம் வந்து நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதே வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ட் இதை நினச்சி பார்க்கும்போது அவங்களால அழுகாம இருக்க முடியல. ஸோ இந்த டைம்ல காஸ்மோ என்ன பண்ணுதுன்னா அவங்க வந்து கம்ஃபர்ட் பண்ணுது. அண்ட் அதுக்குள்ள இருந்த ஒரு ப்ரொஜெக்டரை யூஸ் பண்ணி வந்து மிஷலும் அவங்க தம்பியும் பார்க்குற அந்த கார்ட்டூனை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுது. கூடிய சீக்கிரம் அங்க இருந்த மற்ற ரோபோட்ஸ் வந்து இவங்க கூட சேர்ந்துட்டு அந்த கார்ட்டூன் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இதை வந்து வந்துட்டு நம்ம மிஸ்டர் பீனட் வந்து பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க எல்லாரும் தூங்கலாம் அப்படின்னு ரெடியாக இருக்கும்போது திடீர்னு வந்து அவங்க வந்து ஒரு ரோபோட் வந்து பார்க்க வருது. அந்த ரோபோட் வந்து இங்க யார் பா கிறிஸ்டபர் அப்படின்னு வந்து கேட்குது. ஸோ இதை கேட்டுட்டு காஸ்மோ வந்து அதோட கையை தூக்குது. அண்ட் அந்த வந்த ரோபோ வந்து காஸ்மோ கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்கும். அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டாக்டர் இருக்கார்ல, அவர் வந்து கிறிஸ்டபருக்காக விட்டுட்டு போன லெட்டராமா. அதில் வந்து ஒரு அட்ரஸ் கொடுத்து இங்க வந்து என்ன பார்ப்பா கிறிஸ்டபர் அப்படின்னு வந்து எழுதியிருக்காரு. ஸோ இந்த அட்ரஸ் பார்த்துட்டு இது வந்து இன்னும் வந்து உள்ள போகணும் நம்ம எக்ஸ்க்ளூஷன் ஜோன்குள்ள அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம ஜான் வந்து இது வந்து நமக்கு ரொம்ப ஆபத்தா இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனால் அந்த டைம்ல வந்துட்டு மிஸ்டர் பீனட் வந்து அங்க வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி உங்க கதையை வந்து எனக்கு கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் ஆயிருச்சு, நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், கூடவே வந்து நம்ம இந்த ஒரு ரோபோ கூட்டிட்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்பால் ரோபோ வந்து கூப்பிடுறாரு. ஆனா நம்ம ஜானுக்கு வந்து இப்படி ஒரு டப்பா ரோபோ வச்சுட்டு நம்ம என்னடா பண்ண போறோம் அப்படின்னு வந்து கேட்கறாரு. ஆனா உடனே வந்து அந்த பேஸ்பால் ரோபோ என்ன பண்ணுதுன்னா ரொம்ப ஃபாஸ்டா வந்து ஒரு பேஸ்பால் வந்து லான்ச் பண்ணுது. ஸோ இதை பார்த்துட்டு வந்து ஓ ஓகே இதுக்குள்ளேயும் பல திறமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜான் வந்து நம்புறாரு. ஸோ அடுத்த நாள் காலையில வந்துட்டு என்ன நடக்குதுன்னா, அந்த மாலுக்கு வெளியே வந்து நம்ம பிராட்பரியோட ரோபோ வந்து வந்து சேருது. அண்ட் அதோட ரோபோ கண்ணை ஜூம் பண்ணி பார்க்கும்போது நம்ம
Michelle, John, Cosmo, Mister Peanut, அப்புறம் அந்த பேஸ்பால் ரோபோ இவங்கெல்லாம் வந்துட்டு பீனட்டோட வண்டியில வந்துட்டு எங்கேயோ கிளம்புறத வந்து பாக்குறாரு. ஸோ நம்ம கேங் வந்து என்ன பண்றாங்கன்னா அங்கிருந்து கிளம்புறாங்க. அண்ட் அன்னைக்கு நாள் ஃபுல்லாக கிளம்பி அன்னைக்கு நைட் வந்து அவங்களோட அந்த போஸ்ட் கார்டில் இருந்த அட்ரஸ் வந்து ரீச் பண்ணாங்க. ஸோ அந்த அட்ரஸ்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாலடைந்த வந்து ஒரு அம்யூஸ்மெண்ட் பார்க் வந்து இருக்குது. அண்ட் அங்கே வந்து மிஷல் வந்து என்ன பார்க்குறாங்கன்னா ஒரே ஒரு ஏரியாவில் வந்துட்டு லைட் ஏரியா பார்த்துட்டு ஸோ இங்கே தான் வந்து நம்ம டாக்டர் இருப்பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் கரெக்டாக அந்த டைம் சடனாக என்ன நடக்குதுன்னா அவங்கள சுற்றி வந்து நிறைய வந்து இந்த ஸ்கேவஞ்சர் ரோபோட்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம குரூப் வந்து அதுக்கெல்லாம் அட்டாக் பண்ணிட்டு ஓடுறாங்க. அண்ட் நம்ம மிஸ்டர் பீனட்டும் வந்து அந்த ஸ்கேவஞ்சர் ரோபோட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றாரு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பைத்தியமாகி சுத்துறதுனால அதெல்லாம் வந்து நம்ம குரூப் வந்து அட்டாக் பண்ணுது. ஸோ வேற வழி இல்லாம வந்துட்டு அந்த ரோபோட்ஸ் எல்லாம் சண்டை போட்டுட்டு நம்ம கேங் வந்துட்டு அந்த லைட் ஏரியாக்கு வந்து வந்து சேர்ந்துறாங்க. பட் அப்பதான் வந்து மிஷல் கண்டுபிடிக்கிறாங்க அந்த லைட் ஏரியாக்கு வந்து கதவே இல்லை, அவங்க வந்து இப்போ ஒரு ட்ராப்ல மாட்டிட்டாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல இந்த ஸ்கேவஞ்சர் ரோபோட்ஸும் அவங்க கிட்ட நோக்கி வர என்னடா நடக்க போகுது, நம்ம எப்போ தப்பிக்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்களை சுற்றி இருக்கிற நிறைய லைட்ஸ் வந்து ஆன் ஆகுது. அப்புறம் அங்க இருந்த ஸ்பீக்கர்லாம் வந்துட்டு ஒரு பாட்டு வந்து பாட ஆரம்பிக்குது. ஸோ இப்படி எல்லாம் நடக்கும். இதெல்லாம் கேட்டுட்டு அங்க இருந்த ஸ்கேவஞ்சர் ரோபோட்ஸ் எல்லாம் ரொம்ப என்ன சொல்றது டிஸ்டர்ப் ஆயிருது. அந்த டைம்ல வந்துட்டு நம்ம கேங் நின்று இருக்கிற ஏரியா கீழே வந்து ஒரு ட்ராப் டோர் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க அப்படியே சருகிட்டு போய் ஒரு அண்டர் கிரவுண்ட் ரூம்ல வந்து சேராங்க. அங்கே தான் வந்து நம்ம டாக்டர் வந்து பார்க்குறாங்க. ஸோ நம்ம டாக்டர் வந்து காஸ்மோ பார்த்துட்டு அதுக்கிட்ட அந்த லெட்டர் வாங்கிட்டு அப்பா உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்ப்பா அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனால் நம்ம மிஷல் வந்து நம்ம டாக்டர் தள்ளி விட்டுட்டு என் தம்பி எங்கடா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அண்ட் இதுக்கப்புறம் தான் நம்ம டாக்டர் வந்துட்டு நம்ம கிறிஸ்டபர் வந்துட்டு தியேட்டர்ல இருக்கிற ஒரு லேப்ல இருக்காருமா அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் தான் வந்து பாஸ்ல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம டாக்டர் வந்து ரிவீல் பண்றாரு. ஸோ அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு பாத்தீங்களா, அதுக்கப்புறம் வந்து நம்ம கிறிஸ்டபரை வந்துட்டு எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் பண்ணி நிறைய டெஸ்ட் எல்லாம் வந்து பண்றாங்க. அப்ப வந்து கிறிஸ்டபரோட மூளையை ஸ்கேன் பண்ணிட்டு இவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹாஸ்பிட்டல் உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்றாரு. அண்ட் இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஈத்தன் கிட்ட வந்து இதை வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ ஈத்தன் வந்து நிறைய பணம் கொடுத்தனால அவங்க வந்து கிறிஸ்டபரை வந்து ஈத்தன் கிட்ட ஒப்படைச்சாங்க. அண்ட் இதனால வேற வழி இல்லாம வந்துட்டு மிஷல் கிட்ட அவனோட தம்பி இறந்துட்டதா நம்ம டாக்டர் வந்து போய் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம டாக்டர் என்ன பண்றாங்கன்னா அவர்கிட்ட இருந்த ரோபோ ஆன் பண்ணி அதுல வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே பண்றாங்க. இதுல வந்து கிறிஸ்டபர் வந்துட்டு அந்த சென்டர் டெக்னாலஜில எப்படி வந்து எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக யூஸ் செய்யப்பட்டாரு அப்படின்னு வந்து காட்டுறாங்க. ஸோ நம்ம டாக்டர் என்ன சொல்றாருன்னா இந்த மாதிரி கிறிஸ்டபரோட இருந்த நிலைமையில வந்துட்டு அவர் வந்து கோமாளியா தான் இருப்பாருன்னு நாங்க நினைச்சோம். ஆனா எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிச்சு ஒரு 12-13 மாசத்துல வந்து அவர் கண் முழிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து நான் ஈத்தன் கிட்ட வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொன்னேன். பட் ஈத்தன் வந்து நான் கொன்றுவேன், மரியாதை எங்கிருந்து ஓடி போயிருந்து சொல்லிட்டு விரட்டி விட்டாரு. ஸோ எனக்கு வேற வழி இல்லாம நான் அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி கிறிஸ்டபர் வந்து வெளி உலகத்துல இருக்கிற ரோபோட் கூட கனெக்ட் பண்ணிட்டு என்ன வந்து இங்க பாக்குற மாதிரி நான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு நான் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை வந்து நான் ஏன் பண்ணேன்னா கிறிஸ்டபருக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும், அவனுக்கு வந்து ஒரு புதிய ரோபோட் ஃபேமிலி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணேன் அப்படின்னு வந்துட்டு நம்ம டாக்டர் வந்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு மிஷலுக்கு வந்து சரியான கோவம் வந்துருது. அண்ட் அவங்க வந்து எதுவும் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஜான் வந்து அவங்களை தடுத்து நிறுத்திட்டு உனக்காக நான் இவனை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு டாக்டர் பொலின்னு ஒன்று விட்டுறாரு. கரெக்டாக அந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா நம்ம பிராட்பரியோட ரோபோ வந்து அந்த அவங்க இருந்த ஏரியாக்கு மேல வந்து ரீச் ஆயிடுறாரு. அண்ட் அவர் வச்சிருந்த அந்த பயங்கரமான துப்பாக்கியை வச்சுட்டு அந்த அண்டர் கிரவுண்ட் டேப் ரூம் நோக்கி சுட்டுறாரு. பட் அந்த பிராட்பரி கீழே வரும்போது அந்த ரூம் வந்து எம்டியா இருக்கு. அங்க இருக்கிற சில பார்ஸ்ல வந்து எலக்ட்ரிக் கரண்ட் பாஸ் ஆகி நம்ம மிஸ்டர் பீனட் வந்து பிராட்பரி வந்து தள்ளி விடுறாரு. பட் அந்த எலக்ட்ரிக் கரண்ட் வந்து பிராட்பரி ஒன்றும் பண்ணல. ஆனா அவர் கையில வச்சிருந்த துப்பாக்கி வந்து கீழே போடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம பிராட்பரியும் நம்ம மிஸ்டர் பீனட் வந்து ரெண்டு பேரும் சண்டையில ஈடுபடுறாங்க. ஆனா நம்ம பிராட்பரி வந்து ஆல்ரெடி ஒரு போர் வீரர், அவர் வந்து ஆல்ரெடி ஸ்ட்ராங். அதனால வந்து நம்ம பீனட் வந்து ஈஸியா வந்து ஓவர் பவர் பண்ணிடுறாரு. அண்ட் இந்த டைம்ல வந்து நம்ம மத்த கேங்ல வந்துட்டு வெளியே வந்து ஓடி போறாங்க. ஆனா அங்க வந்து மத்த சோல்ஜர் ட்ரோன்ஸ் வந்து ரீச் ஆயிருது. அவங்க வந்து நம்ம கேங்கை வந்துட்டு நீங்க வந்து அமைதியாக சரணடைஞ்சுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் நம்ம பேஸ்பால் ரோபோ இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இந்த நம்ம சோல்ஜர் ரோபோட்ஸ் நோக்கி நிறைய பால்ஸ் வந்து வேகமாக வந்து சுட்டுருது. இதனால சில ரோபோட்ஸ் வந்து டேமேஜ் ஆயிருது. அண்ட் ஈத்தன் வந்து இதை வந்து வீடியோ மூலியமா பாக்குறாரு. அண்ட் அங்க வந்து சோல்ஜர் ட்ரோன்ஸ் வந்து நீங்க எப்படியாவது எனக்கு அந்த காஸ்மோ ரோபோ வந்து பிடிச்சு கொடுத்துருங்க, நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ஸோ இப்படி ரோபோஸ் எல்லாம் வந்து காஸ்மோ துரத்திட்டு ஓடும்போது காஸ்மோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பால் வந்து ஒரு சோல்ஜர் மேல தூக்கி போட்டுருது. இதனால அந்த ரோபோ திரும்பி பார்த்ததும் நம்ம மிஷல் வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க கையில இந்த பெயிண்ட் கன் வச்சுட்டு அந்த ரோபோ சோல்ஜரை வந்து சுட்டுட்டே இருக்காங்க. இதனால அந்த ரோபோ வந்து மேல் ஃபங்க்ஷன் ஆகி ரூஃப் மேல இடிச்சு ரிப்பேர் ஆயிருது. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு சோல்ஜர் வந்து அந்த மிஷலை வந்து அட்டாக் பண்ண வராங்க. ஆனா நம்ம டாக்டர் வந்து அந்த சோல்ஜரை சுட்டுட்டு எங்களை வந்து காப்பாத்திடுறாங்க. நீங்க வந்து என்ன ஃபாலோ பண்ணுவாங்க, எனக்கு வந்து இங்க இருந்து வெளியே போக வழி தெரியும் சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு போறாரு. அண்ட் இந்த டைம்ல வந்துட்டு நம்ம ஜானும் மற்ற ரோபோட்ஸ் வந்து அந்த சோல்ஜர்ஸ் கிட்ட சண்டை போடும்போது நம்ம அண்டர் கிரவுண்ட் ரூம்ல வந்து நம்ம பிராட்பரி ரோபோ வந்து நம்ம மிஸ்டர் பீனட்டோட தொப்பியும் அந்த பாதி மண்டி வந்து பிச்சு வீசிடுறாரு. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு சோல்ஜர் ரோபோட்ஸ் வந்து சேர்றாங்க. நம்ம பிராட்பரி வந்து அவரோட துப்பாக்கியை வந்து எடுத்துட்டு வந்து வெளியே வந்து சுட ஆரம்பிக்கிறாரு. ஸோ இதை பார்த்து நம்ம டாக்டர் வந்துட்டு மத்த எல்லாரையும் வந்து இங்கிருந்து தப்பிச்சு போங்க, நான் வந்து உனக்கு கவனிச்சுக்கிறேன் சொல்லிட்டு பிராட்பரி நோக்கி தாக்க தயாரா இருக்காரு. பட் பிராட்பரி வந்து நம்மளோட சக ஹியூமனை வந்து எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாரு. பட் அந்த டைம்ல ஈத்தன் வந்து ஒரு சோல்ஜர் ஆர்டர் பண்ணி நம்ம டாக்டர் நோக்கி சுட சொல்லிடுறாரு. அண்ட் இதனால வந்து டாக்டர் வந்து பின்னாடி பறந்து போய் அங்கிருந்து ஒரு கம்பி மேல வந்து அவர் வந்து இறந்து போயிடுறாரு.
Oh my God.
So இப்போ வேற வழி இல்லாம மிஷலோ காஸ்மோ வந்து அங்கிருந்து ஓடி போக ட்ரை பண்றாங்க. பட் அவங்கள வந்து நிறைய சோல்ஜர் ரோபோட்ஸ் வந்து சரௌண்ட் பண்ணிடுறாங்க. ஒரு சோல்ஜர் வந்து மிஷலை பிடிக்கவும் இன்னொரு சோல்ஜர் என்ன பண்றாருன்னா நம்ம காஸ்மோ தூக்கிட்டு பறந்து போயிடுறாரு. அண்ட் அங்க வந்து பிராட்பரி வந்து இதை பார்த்து மனசு கேட்காம அந்த மிஷல் பிடிச்சிட்டு இருந்த அந்த ரோபோ சோல்ஜரை சுட்டுட்டு நீ இங்க இருந்து வீட்டுக்கு போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பறந்து போயிடுறாரு. ஸோ அடுத்த நாள் காலையில நம்ம மீதி இருந்த கேங்கும் மிஸ்டர் பீனட்டை வந்து அந்த மாலுக்கு போய் சேர்றாங்க. அங்க வந்துட்டு மற்ற சோல்ஜர் ரோபோட்ஸ் வந்து அங்கிருந்து எல்லா ரோபோட்ஸையும் சுட்டுட்டு அந்த ஏரியாவே துவம்சம் பண்ணி வச்சிருக்கிறத வந்து பாக்குறாங்க. அண்ட் இந்த டைம்ல வந்துட்டு நம்ம காஸ்மோ தூக்கிட்டு சென்ட்ரல் லேப்ஸ்க்கு வந்துட்டு கூட்டிட்டு போறாங்க. அண்ட் அங்கதான் வந்துட்டு காஸ்மோ ரோபோ வந்து கிறிஸ்டோபரோட பாடி வச்சிருந்த மிஷின் கூட கனெக்ட் பண்றாங்க. ஸோ இதை பார்த்துட்டு தான் பிராட்பரிக்கு வந்து தெரிய வருது காஸ்மோ வந்து சாதாரண ரோபோ இல்ல, ஈத்தன் வந்து அவர்கிட்ட போய் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல கோவம் வந்து ஏன் அப்படி பண்ண, இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பதில் கேட்கறாரு. அப்பதான் வந்துட்டு ஈத்தன் என்ன சொல்றாருன்னா இந்த பையன் தான் வந்து நம்ம ரோபோட்ஸ்க்கு எதிர்த்து நடந்த போர்ல ஜெயிச்சதுக்கு காரணம். ஸோ நம்ம ஏதாவது சாதிக்கணும் சில பல சாக்ரிஃபைஸ் வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும், இதெல்லாம் நீ கண்டுக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. மறுபடியும் வந்துட்டு மாலுக்கு திரும்பி போறோம். அங்க வந்து ஜான் என்ன சொல்றாங்கன்னா மிச்சல் நீ வந்து என்ன பண்ணாலும் நான் வந்து உனக்கு ஹெல்ப்பா இருக்கேன், என்ன பண்ணலாம்னு மட்டும் சொல்லு, நம்ம இப்ப கிளம்பலாமா அப்படின்னு வந்து கேட்கறாங்க. அப்பதான் வந்துட்டு மிச்சலுக்கு வந்து ஒரு ஐடியா தோணி நம்ம டாக்டரோட ரோபோ வந்து கூட்டிட்டு வந்துட்டு அங்க வந்துட்டு அதை ஆன் பண்ணி அதுல வந்து ஏதாவது இருக்கா அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அப்பதான் வந்து டாக்டர் வந்துட்டு அந்த சென்ட்ரல் லேப்ஸ் இருக்கிற லொகேஷனை வந்து அதில் ஃபீட் பண்ணி வச்சிருக்கிறதாகவும் அதில் வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் கொடுத்திருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிறிஸ்டோபர் வந்துட்டு நெட்வொர்க்ல இருந்து ஆஃப் பண்ணிட்டா அந்த மற்ற நியூரல் ரோபோட்ஸை வந்து உங்க மனிதர்களால செயல்படுத்தவே முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு மிஸ்டர் பீனட் வந்து என்ன சொல்றாருன்னா நாங்க ரோபோட்ஸ் வந்து ஹியூமன்ஸ் எதிர்த்து சண்டை போட முடியாது, ஏன்னா நாங்க வந்து ட்ரீட்டி சைன் பண்ணிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. பட் மிஷல் இதை கேட்டுட்டு நீங்க வந்து அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இப்போ வந்து ஹியூமன்ஸ் தான் வந்து உங்களை ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணிருக்காங்க, ஸோ அந்த ட்ரீட்டி வந்து இன்வேலிடா போயிருச்சு, ஸோ நீங்க வந்து தைரியமா வந்து சண்டை போடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் பீனட் வந்து அவருக்கு அந்த மண்டையில உடஞ்சதெல்லாம் சரி பண்ணிட்டு அவங்க பக்கத்துல இருந்த சில ட்ரக்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு மீதி இருக்கிற ரோபோட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு அவங்க வந்து இப்போ சென்ட்ரல் லேப்ஸ் நோக்கி கிளம்புறாங்க. அண்ட் அந்த பிளேஸை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த பெரிய ரோபோ ஒன்று இருந்துச்சு பாத்தீங்களா ஸ்டார்டிங்ல, அதை வந்து ஒரு சூட்டா மாத்திட்டு ஹெர்மன் வந்துட்டு ஒரு பெரிய கார் தூக்கி லேப் மேல தூக்கி வீசிடுது. ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ஈத்தன் வந்துட்டு அங்க இருந்த எல்லா காட்ஸையும் வந்துட்டு அந்த ரோபோட்ஸை தடுத்து நிறுத்தறதுக்காக வெளியே அனுப்புறாரு. ஸோ ஹெர்மனும் ஜானும் வந்துட்டு அவங்கள தேடி வந்த அந்த சோல்ஜர்ஸை வந்து லேபை விட்டு தூரமா கூட்டிட்டு போறாங்க. அண்ட் இதை வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனா யூஸ் பண்ணிட்டு நம்ம மிச்சலும் அந்த டாக்டரோட ரோபோட்டை வந்துட்டு லேப்குள்ள போயிடுறாங்க. ஸோ வெளியே வந்து ஜான் வந்து இந்த சோல்ஜர் ரோபோட்ஸ் எல்லாம் சுடும்போது நம்ம இந்த பெரிய ஹெர்மன் ரோபோட் வந்து அந்த ரோபோட்ஸ் எல்லாம் நசுக்க ஆரம்பிக்குது கைனால. பட் அந்த டைம்ல வந்து ரோபோ வந்து ஹெர்மனை போட்டுட்டு செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் ஆயிருது. ஸோ இதனால அந்த பெரிய ஹெர்மன் வந்து விழுந்துருது. அந்த இந்த டைம்ல வந்து இன்னொரு ரோபோ வந்துட்டு நம்ம ஜான் வந்து அட்டாக் பண்ண போகுது. பட் அப்பதான் வந்துட்டு நம்ம பெரிய ஹெர்மனுக்குள்ள இன்னொரு குட்டி ஹெர்மன் இருந்துட்டு அந்த ரோபோ வந்துட்டு நம்ம ஜானை வந்து காப்பாத்திருது. ரோபோக்குள்ளேயே ரோபோ. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா நம்ம ட்ரக்ல வந்து மற்ற ரோபோட்ஸ் வந்து சண்டையில வந்து இன்வால்வ் ஆகிறாங்க. அண்ட் ஈத்தன் வந்து இதை பார்த்துட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு நியூரரை போட்டுட்டு ஒரு ஸ்பெஷல் வார் ட்ரோனை வந்து ஆன் பண்றாரு. அண்ட் இந்த ரோபோட்ல வந்து நிறைய வெப்பன்ஸ்லாம் இருக்கு. அண்ட் இது யூஸ் பண்ணி நிறைய ரோபோட்ஸ் வந்து ஈஸியாக வந்து அவர் வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுறாரு. ஸோ இந்த டைம்ல வந்து லேபுக்கு வந்து நம்ம மிஷலும் டாக்டரோட ரோபோட் ரீச் ஆகுது. அந்த டாக்டர் ரோபோட் வந்து அப்படியே ரொம்ப கிரேசியான மாதிரி நடிச்சு அங்க இருந்த சயின்டிஸ்ட் எல்லாம் வந்து பயமுறுத்தி துரத்திடுது. ஸோ இதுக்கப்புறம் தான் மிஷல் வந்து அவங்களோட தம்பியை வந்து உயிரோட இருக்கிறத பாக்குறாங்க. பட் அவங்களால அவங்ககிட்ட நேரடியாக பேச முடியாது. அவங்ககிட்ட பேசணும்னா அந்த நியூரரை மண்டையில போட்டுக்கிட்டு வர்ச்சுவல் வேர்ல்டுக்குள்ள டிஜிட்டலாக தான் பேச முடியும் அப்படின்னு வந்துட்டு அவங்க நினைக்கிறாங்க. அண்ட் இந்த டைம்ல வந்துட்டு நம்ம கர்னல் பிராட்பரி இருக்கார்ல, அவர் வந்து பேட்டில் ஃபீல்டுக்கு வந்துட்டு நம்ம மிஸ்டர் பீனட்டை வந்து பாக்குறாரு. அவர் வந்துட்டு மிஸ்டர் பீனட் நீங்க வந்து போய் ஈத்தனை பார்க்கணும், அவன் இருக்கிற இடத்த நான் சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை கேட்டுட்டு மிஸ்டர் பீனட் ஏன் நீங்களே வந்து இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கவும், நான் வந்து ரோபோட்ஸ் எல்லாம் கெட்டது அப்படின்னு நினைச்சு தான் நான் சண்டை போட்டேன். பட் இந்த ஈத்தன் வந்துட்டு ரோபோட்ஸை விடவும் என்ன சொல்றது, அவன் வந்து ஒரு மனுஷனே இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டி இந்த நியூரரை வந்து கழட்டிட்டு நான் வந்து இந்த போர்ல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஸோ இப்போ நம்ம மீண்டும் வந்து நம்ம மிஷல் என்ன பண்றாங்கன்னு பார்க்குறோம். அவங்க வந்து ஒரு நியூரரை போட்டுட்டு அந்த கடைசி அவங்க கிறிஸ்டபர் பார்த்த அந்த கிறிஸ்மஸ் டைம்ல வந்துட்டு அவங்க போறாங்க. ஸோ இப்போ நான் உன்னை காப்பாற்றுறதுக்கு எப்படியோ நான் வந்துட்டேன் அப்படின்னு வந்து மிஷல் சொல்லுவோம். கிறிஸ்டபர் என்ன சொல்றாருன்னா, அவனோட பாடி வந்து இப்படி பல வருஷமா வந்து இங்கே இப்படி படுத்து கிடக்கிறனால நான் வந்து இப்போ ரொம்ப வீக்கா இருக்கேன், நீ வந்து என்ன நெட்வொர்க்ல இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன்னா நான் வந்து இறந்து போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா எனக்கு வந்து இப்படியே இருக்கவும் எனக்கு ஆசை இல்லை, ஆனா நீ என்ன பண்ணணுமோ அதை வந்து நீ பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியே நடக்குதுன்னா ஈத்தனோட ட்ரோன் வந்துட்டு ஹெர்மனோட கடைசி சூட்டை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுது. அண்ட் ஜான் வந்து ஹெர்மனை காப்பாற்ற ட்ரை பண்றாரு, but it is too late. And கரெக்டா அந்த டைம்ல வந்துட்டு பீனட் வந்து பில்டிங் குள்ள போய் ஈத்தனை வந்து மிஸ்டர் பீனட் ஸ்டாப் பண்ணிடுறாரு. அண்ட் லேப்ல வந்து மிஷல் வந்து கிறிஸ்டபர் நான் உன்னை டிஸ்கனெக்ட் பண்ணவே மாட்டேன், நான் மறுபடியும் இழக்க விரும்பல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா கிறிஸ்டபர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்படி பல வருஷமா இப்படி படுத்தே தான் கிடக்கேன், நான் வந்து நீ என்ன டிஸ்கனெக்ட் பண்ணாலும் எனக்கு இன்னும் தெரிய போறதில்ல, அதனால என்ன ப்ளீஸ் இந்த மாதிரி இதுல இருந்து என்ன காப்பாத்து, என்னால இப்படி இருக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வேற வழியே இல்லாம அவங்களோட கண்ணீர்கள் எல்லாம் வடிகிற வரைக்கும் போக வச்சுட்டு அவங்க தம்பிக்கு வந்து கடைசியா ஒரு முறை டாட்டா சொல்லிட்டு நியூரரை கழட்டிட்டு நம்ம நிஜ வாழ்க்கைக்கு வந்து மிஷல் வராங்க. அண்ட் அவங்க வந்துட்டு அந்த நெட்வொர்க்ல இருந்து கிறிஸ்டபரோட பாடியை டிஸ்கனெக்ட் பண்றாங்க. அவங்க அந்த பண்ண அதே சமயத்துல வந்து இன்ஸ்டன்டா எல்லா நியூரர்ஸும் வந்துட்டு ஆஃப் ஆகி கீழே வந்துருது. அண்ட் எல்லா ரோபோட்ஸும் வந்துட்டு மனிதர்களை எதிர்த்து அவங்களோட வெற்றியை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. பட் ஜானால அதை செலிப்ரேட் பண்ண முடியல, ஏன்னா அவர் க்ளோஸ் ஆன ஹெர்மன் வந்துட்டு இறந்துட்டா அப்படி. பட் கரெக்டா அந்த டைம்ல ஒரு சர்ப்ரைஸ் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆல்ரெடி இறந்து போன அந்த குட்டி ஹெர்மனோட மண்டை ஓப்பன் ஆகி அதுக்குள்ள ஒரு மினி ஹெர்மன் வந்து வெளியே வருது. ஆனா மக்கா இப்படி ஒரு ரகசியத்தை எங்கிட்ட இவ்வளவு நாள் மறைச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஜான் நினைக்கவும் கூடிய சீக்கிரம் உலகத்தில் இருக்கிற எல்லா அந்த நியூரஸோட மிஷினும் வந்து ஆஃப் ஆயிருது. அண்ட் வந்து நியூஸ் வந்து ஈத்தன் என்ன பண்றாரு அப்படின்னு கவர் பண்ணும்போது இந்த மாதிரி ஈத்தன் வந்து ஒரு ஹியூமன் சைல்டை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் இவ்வளவு நேரம் உலகத்தை ஏமாத்திட்டு வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு ஈத்தன் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. மிஷலும் ஜானும் வந்து எக்ஸ்க்ளூஷன் ஜோனுக்குள்ள ரோபோட்ஸ் கூட வாழ்றாங்க. அண்ட் வந்து மிஷல் என்ன பண்றாங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்க இந்த நியூரரை தூக்கி போட்டுட்டு மீண்டும் வந்து உலகத்தை வாழ்றதுக்கு வாங்க, நீங்க வந்து இப்படி சீட்லேயே உட்காந்துருக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த டைம்ல என்ன நடக்குதுன்னா, நம்ம காஸ்மோட ரோபோ வந்து குப்பை கூடத்துல வந்து தூக்கி போடுறாங்க. ஆனா அதுதான் முடிவில்லை. படத்தை வந்து எப்படி முடிக்கிறாங்கன்னா, நம்ம காஸ்மோட பொம்மை வந்துட்டு மூவ் ஆகிறது வந்து ஒரு வாட்டர் ரிஃப்ளெக்ஷன் வந்து காட்டுறாங்க. ஸோ ஒரு வழியா அந்த படம் முடிஞ்சிருச்சு. அப்பாடா, எவ்வளவு நேரம் பேசணும்னு எனக்கே தெரியலங்க. ஸோ இந்த ஒரு கதைக்களம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் நான் செஞ்ச இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அண்ட் என்னோட டெலிவரியில ஏதாவது மாற்றம் வேணுமா, இல்ல நான் சொன்னது ஓகேவா என்ன, உங்களோட தாட்ஸ் எல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அண்ட் வித் that said இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அண்ட் இதே மாதிரி இன்னும் வேற ஏதாவது படத்தை பத்தி நான் பேசணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. And I see you again guys. இத்துடன் இன்னொரு வீடியோவுடன் சந்திப்போம். அண்ட் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ராம். டாடா.